இருபத்தி மூணு லட்ச ரூபாய் இருந்தா போதும் golden visa வாங்க முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, ஐக்கிய அரபு அமீரகம் இருபத்தி மூணு லட்ச ரூபாய் கொடுத்தா மட்டும் போதும், நாங்க golden visa தரோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த கோல்டன் visa வை ஐக்கிய அரபு அமீரகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறிமுகம் பண்ணாங்க. dubai ல ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் இந்த golden visa கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா பத்து வருஷம் visa வுக்கு சொத்து வரம்பை குறைச்சனால அதிகமா முதலீடு பண்ணாங்க. இப்போ இந்த golden visa ஸ்கீமா எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க. இருபத்தி மூணு லட்ச ரூபாய் கொடுத்தா மட்டும் போதும் golden visa வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முக்கியமா இந்தியர்களுக்கும் வங்களாதேச மக்களுக்கும் தான் இந்த ஸ்கீமா இன்ட்ரோ பண்ணதா சொல்லிட்டாங்க. Golden visa teachers, professors, பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க நர்ஸ், யூடியூபர்ஸ், டிஜிட்டல் டிசைனர்ஸ்க்கு இந்த golden visa வாங்கிக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டம் மூலியமா நீங்க அங்க போய் சொத்து வாங்கணுன்ற அவசியம் இல்லை. ஃபேமிலியை கூட கூட்டிட்டு போகலாம், டிரைவர்ஸ், அசிஸ்டண்டா கூட வச்சுக்கலாம். golden visa அஞ்சு இல்லைன்னா பத்து வருஷத்துல எக்ஸ்பயர் ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அது ரினியூவலும் ஆயிக்கும். ஆல்ரெடி இந்த golden visa நம்ம superstar Rajinikanth, ஆஸ்கர் நாயகன் kamal hassan, trisha, vijaysethupathi இவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்திருக்காங்க.